இமயமலை உச்சியில் கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதியும் தமது தெய்வீக இல்லத்தில் வாழ்ந்து வந்தனர். உலகம் முழுதும் அவர்களின் அன்பும் அருளும் பரவிக் கொண்டிருந்தது. பகலில் தெய்வீக கடமைகளை நிறைவேற்றிய பின்பு இரவில் அவர்கள் சாந்தமாய் ஓய்வெடுப்பார்கள். ஒரு நாள் வழக்கம் போல் பரமசிவனும் பார்வதியும் படுக்கச் சென்றனர். எப்போதும் போல் பரமசிவன் சீக்கிரமே ஆழ்ந்த தூக்கத்துக்குள் சென்றார். ஆனால் நடு இரவில் பார்வதி வழக்கம் போல் அமைதியாக எழுந்து சென்று விட்டாள். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்தில் இருந்து விழித்தார். சுற்றி முற்றி பார்த்தார். தன் பக்கத்தில் படுத்திருந்த பார்வதியை காணவில்லை. தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் தூங்கப் போனார். தன் வேலையை முடித்து கொண்ட பார்வதி ஒன்றும் தெரியாதது போல் பரமசிவன் பக்கத்தில் வந்து படுத்து தூங்கினாள். காலையில் எழுந்த பரமசிவன், ராத்திரி எங்கே போனாய் என்று கேட்டார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துவிட்டு எங்கேயும் போகவில்லையே என்று மறுத்தாள். பரமசிவனுக்கு கோபம் வந்தது. நான் எழுந்து பார்த்தேன், உன்னை காணவில்லை, பொய் சொல்லாதே என்றார் கோபமாக. பார்வதி சிரித்துக்கொண்டே, அதுவா, எனக்கு தூக்கம் வரவில்லை, அதனால் உலாவி விட்டு வந்தேன் என்றாள். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை. நடு இரவில் பார்வதி தன் வேலைக்கு கிளம்பினாள். பார்வதி புறப்படுவதை தெரிந்து கொண்ட பரமசிவன் அவளுக்கு தெரியாமல் பார்வதியின் பின்னாலேயே போனார். பார்வதி நேராக சுடுகாட்டுக்கு சென்று விகாரமான உருவெடுத்து புதைத்து வைத்திருந்த பிணங்களை தோண்டி எடுத்து கடித்து தின்றாள். எரியும் பிணங்களை பிடுங்கித் தின்றாள். இதை பார்த்த பரமசிவன் அதிர்ச்சியடைந்தார். தினமும் இதற்குத்தான் வருகிறாள் போலிருக்கிறது என்று உறுதி செய்து கொண்ட பரமசிவன் வீடு திரும்பினார். அன்று காலை அவர் பார்வதியை எதுவும் கேட்கவில்லை. இயல்பாக இருந்துவிட்டார். பார்வதியின் இந்த செயலுக்கு முடிவு கட்ட எண்ணிய பரமசிவன் ஒரு திட்டம் போட்டார். பகல் வேளையில் நேராக சுடுகாட்டுக்குப் போகும் வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை வெட்டினார்.
அதன் மேல் புல் தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்துவிட்டார். நள்ளிரவு வந்தது. பார்வதி புறப்பட்டாள். நேற்று போலவே இன்றும் பரமசிவன் பார்வதியை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வத்தோடு போன பார்வதிக்கு வழியில் குழி இருப்பது தெரியவில்லை. குழிக்குள் விழுந்துவிட்டாள் பார்வதி. பின்னாலேயே தொடர்ந்து சென்ற பரமசிவன் குழியில் இருக்கும் பார்வதியை பார்த்தார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய சுயரூபம் தெரிந்துவிட்டதே என்ற அச்சம். என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு பிணம் தின்னும் ஆசை வந்துவிட்டதால் சுடுகாட்டுக்கு வருவேன். உங்களுக்கு தெரிந்தால் திட்டுவீர்கள் என்பதால் நீங்கள் தூங்கிய பிறகு வந்து கொண்டிருந்தேன். இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள். உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னிடம் உள்ள இந்த ராட்சத குணத்தை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே என்னுடைய மற்றொரு உருவை விட்டு வருகிறேன். என்னை வணங்குபவர்களுக்கு இனி நன்மைகள் செய்வேன் என்று பார்வதி உறுதியளித்ததும் பார்வதியை வெளியில் எழுப்பினார். பார்வதி வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் பரமசிவன். இன்றும் புதையுண்ட பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கடியில் இருப்பதாக நம்புகின்றனர். காட்டேரி அம்மன் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகிறாள். சிலருக்கு குல தெய்வமாகவும் இருக்கிறாள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் உள்ள மேல் சீசமங்கலத்தில் வாழ்ந்து வரும் மக்கள் கூட்டத்தில் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நடுக்கொத்து வகையறாவைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் காட்டேரியம்மனை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். காட்டேரியம்மனுக்கு கோவில் கட்டிடம் என்று ஒன்றும் இல்லை. ஒரு வேப்ப மரத்தடியில் உள்ள குழி மட்டுமே வழிபடுபவர்களுக்குரிய தலம். ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தப்படுவதில்லை. விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பங்காளிகள் அனைவரும் செலவை பகிர்ந்து கொண்டு விழா எடுப்பதாக சொல்லப்படுகிறது. நேர்த்திக்கடனை செலுத்துபவர்கள் சிலர் அவ்வப்போது வந்து காட்டேரி அம்மனை வழிபடுகின்றனர். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் காட்டேரி அம்மனை வழிபடுகிறார்கள். நடுக்குத்து வகையறாவில் வயதானவர் அம்மனுக்கு பூசாரியாக இருப்பார். அவர் ஒரு புது துணியால் வாயை கட்டிக்கொண்டு காட்டேரியம்மனுடைய குழியை மூடியிருக்கும் தழை குப்பை கூளங்களை எடுத்து சுத்தம் செய்வார். ஏற்கனவே இருக்கும் மண்ணையும் ஓரங்குலம் வெட்டி எடுக்கின்றனர். பின்னர் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து புதிய மண்ணில் பிடித்த பிள்ளையார்களை எண்ணாமல் குழியில் வைக்கின்றனர். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் வெற்றிலை, பாக்கு, கருப்புமணி, கற்பூரம், கொழுக்கட்டை எவற்றையுமே எண்ணுவதில்லை. எண்ணாத பொருள் என்றுதான் சொல்கின்றனர்.
குழியின் நடுவில் ஒரு இலை போட்டு சோறு படைக்கின்றனர். கருப்பு பெட்டை கோழியை பலியிட்டு அதன் இரத்தத்தை சோற்றில் விட்டு பிசைந்து 4 திசைகளில் வீசி எறிகின்றனர். அதன் பிறகு படைக்கப்பட்ட கொழுக்கட்டைகளை பங்காளிகள் பகிர்ந்து கொள்கின்றனர். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் எந்த பொருளையும் மற்ற வகைராவினருக்கு கொடுப்பதில்லை. மற்றவர்களும் அப்பொருட்களை வாங்க மாட்டார்களாம். காட்டேரியம்மன் மேல் அப்படியொரு பயம் இன்றும் உள்ளது. வழிபாடு முடிந்ததும் அந்த குழியை மூடிவிடுகின்றனர். அடுத்த வழிபாட்டின் போது குழி மீண்டும் தோண்டப்பட்டு சுத்தம் செய்யப்படும். தாய்ப்பால் இல்லாத பெண்மணிகள், பிரசவ வலியால் துடிப்பவர்கள் காட்டேரியம்மனை வழிபட்டால் உடனே தீர்வு கிடைப்பதாக நம்புகின்றனர். மூடப்படும் குழியில் காட்டேரியம்மன் என்றும் இருப்பதாக நம்பி வருகின்றனர்.